வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போறது ஒரு அழகான ஆன்மீக நாளை பற்றிதான். Karthigai Pournami, முழுநிலவு. தமிழ் மாதமான கார்த்திகையில் வரும் பௌர்ணமி நாள்தான் இது. இந்த நாளில் சந்திரன் முழுமையாக பிரகாசிக்கிறான். அதனால்தான் இதுக்கு ஒரு சிறப்பு அர்த்தம் இருக்கு. புராண கதைகள்ல சொல்லப்படுறது, இந்த நாளில்தான் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. அதுவும் பெருமாளா அல்லே, நம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருவிழாதான் இதுவின் மையம். நெருப்பு. அந்த நாளில் மலை மேலே ஒரு பெரிய தீபம் ஏற்றப்படுது. அந்த தீபம்தான் அருணாச்சல ஜோதி, அதாவது சிவபெருமானின் ஆனந்த ஜோதி. இதை பார்த்தாலே பாவங்கள் தீரும், மனசு தெளிவாகும் என்று நம்பிக்கை. அந்த தீபம் ஒரு குறியீடு, அறிவு வெளிச்சம், அறியாமையை வெல்லும் என்று சொல்லும் ஒரு அடையாளம். இது மட்டுமில்ல, Karthigai Pournami நாள்ல சுப்பிரமணிய சுவாமி வழிபாட்டுக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கு. ஏனென்றால் ஆறு கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்த நாளாக இதை நம்புறாங்க. அதனால்தான் முருகன் கோவில்கள்ல தீபம் ஏற்றி வழிபடுறது ஒரு பழக்கமா இருக்குது. அந்த இரவு வீட்டுக்குள்ளும் வீட்டுக்கு வெளியேவும் நெய் விளக்கு ஏற்றி வைத்திருப்பது வழக்கம். விளக்கின் ஒளி ஆன்மீகமான அமைதியையும் நல்ல சக்தியையும் தரும் என்று நம்புறாங்க. இது வெறும் ஒரு வழிபாடு இல்ல, இது நம் பழமையான கலாச்சாரத்தோட இணைந்திருக்கும் ஒரு அழகான திருவிழா. ஒளியால் இருளை அகற்றும் நாள் Karthigai Pournami, முழு நிலவு. அந்த நாள் முழுக்க மனம் அமைதியாக இருக்கும். இரவு முழுக்க அந்த தீபங்களோட ஒளி மனசுக்கே ஒரு தெய்வீக உணர்ச்சி தரும். அடுத்த கார்த்திகை பௌர்ணமியில நீங்களும் ஒரு தீபம் ஏற்றி பாருங்க. ஒளியும் அமைதியும் உங்கள் வாழ்க்கையிலும் பிரகாசிக்கட்டும். நட்சத்திரம். வணக்கம், நன்றி.